கைஸ், இது நிஜமாவா கைஸ், இல்ல ஏஐ ஏதாவது பண்ணி வச்சிருக்கானுங்களா?
அப்பா அங்க மாரியா எவ்வளவு பிரகாசமா நிக்கிறாருன்னு. ஐயா,
அவர் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரியே இருக்கார் பாருங்க. மீசையில அப்படியே இருக்குங்க.
ஏய், என்னப்பா இது? டேய் ஊபிஸ், ஏமிரா இது?
எப்படி இது அப்படியே இருக்குது? எப்படி இது அப்படியே இருக்குது?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா. வாரிசு இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஏஐ இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அந்த காலத்துலலாம், அந்த காலம்லாம் சொல்ல முடியாது, இப்பதான் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த திமுக ஊபிஸ்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் போட்டோஷாப் பண்ணி எடிட் பண்ணி பாஜக வெறுப்பை இங்க பரப்புனாங்க. இப்போ இங்க விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா விஜய் மீது ஊபிஸ்கள் தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, சோ அந்த தாக்குதலுக்கு கவுண்டர் கொடுக்கிற வகையில இந்த தவெக தம்பிகள் என்ன பண்றாங்க, ஊபிஸ்கள் என்ன பண்ணாங்களோ அதையே திருப்பி ஊபிஸ்களுக்கே பண்றாங்க. அதான் இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவனுங்க பொருளை எடுத்து அவனுங்களே போடுறதுன்னு, அதுதான் இப்போ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாவம் இந்த ஊபிஸ்களால இத மாதிரியான விஷயங்களை சமாளிக்கவே முடியல. அப்பெல்லாம் வெறும் இமேஜஸை எடிட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஆடியோ வச்சு எடிட் பண்ணுவாங்க. ஒருவேளை வீடியோ ஏதாச்சும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை முன்ன பின்ன கட் பண்ணி அவங்களுக்கு ஏத்த மாதிரி எடிட் பண்ணி பரப்பி விடுவாங்க. ஆனா இப்போ ஏஐ இருக்கிறதுனால இவங்க ஓனா கண்டென்ட்டை கிரியேட் பண்றாங்க. வரக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது மாதிரியான வீடியோஸ்களை ஃபேக்ட் செக் பண்ணி ரிசல்ட் சொல்றதுக்குள்ள இந்த பசங்க என்ன பண்ணிடுறாங்க, அடுத்த வீடியோவை ரெடி பண்ணி அந்த வீடியோவை ட்ரெண்டிங் ஆக்கிடுறாங்க. என்னதான் இந்த ஊபிஸ்கள் ஓவர் டைம் பார்த்து வேலை பண்ணாலும் இவங்களால ஒன்னும் பண்ண முடியல, ஒன்னுத்தையும் புடுங்க முடியல. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லியிருக்காங்க. இதே திமுக ஊபிஸ்கள் திமுக காரங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு கேவலமாலாம் பேசியிருக்காங்க, எவ்வளவு தலைவர்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணிருக்காங்க. இப்ப பாருங்களேன், கரண்ட்ல இப்ப என்ன நடக்குது பாருங்களேன். உதயநிதிக்கு போட்டியாக புதிய நிதி. திமுகவை இதுக்கப்புறமா யாரு வச்சுக்க போறா? திமுக சொத்தை எப்படி பிரிக்க போறாங்க? அடுத்த திமுக தலைவர் ஆகக்கூடிய தகுதி உதயநிதிக்கு இருக்கா, இல்லைன்னா புதிய நிதிக்கு இருக்கா? இது குறித்துலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே அப்படின்ற மாதிரி இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் டிபேட் நடத்திட்டு வராங்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவுன்னு சொல்ற மாதிரி வெறுப்பு அரசியல் பரப்புன இந்த திமுகவுக்கு வெறுப்பு அரசியலாலேயே சமாதி கட்டுறாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்ப வரைக்கும் SIR அதை புடிச்சுக்கிட்டு தான் தொங்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கே நல்லா தெரியும், தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக, நீதிமன்றத்திற்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் மக்களை ஏமாத்துற மாதிரி ஏகப்பட்ட குரலை வித்தைகளை காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு சைட்ல ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். குழப்பங்கள், குளறுபடிகள் கொண்ட SIR படிவத்தை கொடுக்க பல இடங்களில் இன்னும் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வரவில்லை. படிவம் கொடுக்கப்பட்ட இடங்களிலும் மக்களுக்கு குழப்பமே நீடிக்கிறது.
முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வீடியோ பதிவு. அதை தொடர்ந்து இதையும் பாருங்க. SIR குழப்பங்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ பதிவு. நல்லா படித்து அறிவார்ந்த பெரும் பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு கூட இந்த SIR கணக்கீட்டு படிவத்தை பார்த்தால் தலை சுற்றி விடும். இந்த திராவிட மாடலுடைய எஜுகேஷன் சிஸ்டம் அந்த லட்சணத்துல இருக்கு. திராவிட மாடல் எஜுகேஷன் சிஸ்டம் என்ன லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே சொல்றாரு பாருங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற வகையில் எல்லா இடத்திலும் குழப்பம்தான். ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி அந்த SIR ஃபார்ம்ல அவ்வளோ கஷ்டமான கொஸ்டின்லாம் ஒன்றும் கிடையாது. அது என்ன UPSC எக்ஸாமா? அதுல கஷ்டமான கேள்விகள் கேட்கறதுக்கு அது என்ன எக்ஸாம் கொஸ்டின் பாப்பரா? கிடையாது. அந்த ஃபார்ம்ல என்ன இருக்குது? உன் பேர் என்ன, உன் அப்பா பேர் என்ன, ஆதார் எண் என்ன, பேன் கார்டு நம்பர் என்ன, ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, அப்புறம் இந்த வீட்டு அட்ரஸ் ஏதாச்சும் மாத்தி ஈதின்னு வந்துருக்கிறியா, இது முன்னாடி ஓட்டு போட்டிருக்கியா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் இருக்கே தவிர இவர் சொல்ற மாதிரி நல்லா பச்சவங்களுக்கு கூட புரியவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது, தலை சுத்துற மாதிரியான கேள்விகள் தான் கேட்கறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணு மட்டும் தெள்ள தெளிவா புரியுது. அது என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னமும் அந்த ஃபார்மை பார்க்கல போல, அதுல என்ன மாதிரியான கொஸ்டின்கள் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது அவருக்கு தெரியல போல. அப்புறம் எங்க ஏரியால இந்த SIR வேலைகளானது நடந்துட்டு இருக்கு, ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல இந்த வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது கூட தெரியலனா இவர் எப்படி முதலமைச்சரா இருக்காரு? இதுல தமிழகத்தை ஆள துடிக்கும் பாஜகவின் எண்ணம் திமுக இருக்கும் வரை நிறைவேறாது அப்படின்ற மாதிரி வீரவசனம் வேற பேசிட்டு இருக்காரு. தமிழகத்தை நிரந்தரமாக ஆள தகுதி இருக்கக்கூடிய ஒரே கட்சினா அது நம்ம திமுக தான் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு இருக்காரு. சார், உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல வேண்டியது நாங்க தான், மக்களாகிய நாங்க தான். நாங்களே சொல்றோம், உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லை. திமுகவுக்கு ஆளுங்கட்சியா இருக்க வேண்டிய தகுதி சுத்தமா இல்ல. மக்களே, திமுகவை மறுபடியும் நம்பி ஏமாந்துராதீங்க. திமுக அப்படிங்கிறது காற்று ஊதப்பட்ட பலூன் தான், மத்தபடி அதுல ஒரு மண்ணும் கிடையாது. ஊழல் பண்றதுக்கு தான் லாயக்கே தவிர இந்த திமுக ஆட்சி பண்றதுக்கு லாயக்கே கிடையாது. இந்த SIRக்கு இப்ப இவங்க எல்லாம் எப்படி எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரிதான் இப்போ வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. நீட்டு விவகாரம், நீட்டு நாங்க வந்தா இருக்காது, நாங்க அதை நிரந்தரமா தடை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது இவங்களால பண்ண முடிஞ்சதா? லேது. அதே மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா சாராயத்தை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி குடும்பத்தோட கோராசாலாம் கத்திட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சாராயத்தை ஒழிப்பதற்கான ஏதாச்சும் ஒரு நடவடிக்கைகள் எடுத்தாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு படி மேல போய் டார்கெட் வச்சு சாராயத்தை வித்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் இவ்வளவு சேலா இருக்கு, போன வருஷம் இவ்வளவு சேலா இருக்கு, அடுத்த வருஷம் இவ்வளவு சேல் ஆகணும் அப்படின்ற மாதிரி டார்கெட் வச்சு வித்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல சின்னவர் உதயநிதி அவர்கள் தைரியமா உங்களுடைய நகைகளை கொண்டு போய் அடகு வைங்க, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நகை கடனை தள்ளுபடி பண்ணிடுவோம், அப்போ உங்களுக்கு அது லாபமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அதை நம்பி நிறைய பேர் போய் அடகு வச்சாங்க இல்லையா? அவங்க சொன்ன அந்த ஒரு வாக்குறுதியை இவங்க நிறைவேற்றினாங்களா?
நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சாங்களா? இத மாதிரி லிஸ்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போட்டுக்கிட்டே போகலாம், ஒரு நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே போகலாம். முரண்பாடுகளின் மூட்டை தான், முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த மூட்டை தான் இந்த திமுக. இனியும் இந்த திமுகவை நம்பி ஏமாறாதீங்க. இல்ல நான் ஏமாறுவேன், நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் பண்ண முடியாது, கூட்ட கேஸ் தான் ஆவீங்க. ஓகே, அடுத்ததாக தமிழகத்துல இன்னும் ஒரு சில மாதங்கள சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இது மாதிரி தேர்தல் வந்தாலே போதும் சர்வே எடுக்கிறேன்னு சொல்லி கண்டவன்லாம் கிளம்பிடுவான். இந்த ஊடகங்கள், அப்புறம் ஊடக பொறுக்கிகள், அப்புறம் நான் ஊடகம்னு சொல்லிக்கிட்டு திரியிற ஒரு சில சில்லறைங்க, இவனுங்க எல்லாருமே நான் சர்வே எடுக்கிறேன், நான் சர்வே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சுத்திட்டே இருப்பானுங்க. தேர்தல்னு வந்துட்டா போதும் இவனுங்க தொல்லை தாங்கவே முடியாது. தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன்ற மாதிரி, மைக் எடுத்தவெல்லாம் சர்வே பண்றவன் அப்படின்ற மாதிரி இவனுங்க பாட்டு கண்ட மேனிக்கு என்னென்னத்தையோ பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இத மாதிரி எடுக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரிப்போர்ட்டுகள்ல முக்காவாசி எல்லாமே திமுகவுக்கு எதிராக தான் வந்திருக்கு. திமுகவுக்கு ஆப்பு சொருகிற மாதிரியான ரிப்போர்ட்டுகளா தான் வந்திருக்கு. 70-80 தொகுதிகள் திமுக கையை விட்டு போக போகுது. 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுக எதிர்கட்சியா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கு. மக்கள் அந்த அளவு திமுகவை வெறுத்துட்டு இருக்காங்க. திமுகவின் தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல்ல இந்த திமுக எப்படி வின் பண்ணாங்க? திமுக பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, எடப்பாடி எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அதன் மூலியமாகத்தான் 133 தொகுதிகள்ல இந்த திமுக வின் பண்ணாங்க. இந்த முறை இந்த திமுக காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தேர்தலை நாம 200 தொகுதிகள்ல வின் பண்ணணும், 200 தொகுதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி அதை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி நாம தேர்தல் வேலைகளை பார்க்கணும், அரசியல் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுக எதிர்கட்சியாவாச்சும் இருக்குமா, அந்த அந்தஸ்தாச்சும் அதுக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. லாஸ்ட் 4.5 இயர்ஸா திமுக மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. திமுகவுடைய அமைச்சர்கள் மீது ஏகப்பட்ட ஊழல் புகார்கள் இருக்கு. அந்த வழக்கு விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. அண்ட் தொடர்ந்து நம்முடைய அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, அவங்க நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. இத மாதிரி நிறைய விஷயங்கள் திமுகவிற்கு எதிராக இருக்கு. இதன் மாதிரியான ஒரு சில பல காரணங்களால தமிழக மக்கள் திமுக மீது கடுமையான அதிருப்தியோட தான் இருக்காங்க. சோ இந்த ஒரு சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட திமுக தலைமை என்ன பண்ணிருக்கு, ஒரு 2 நிறுவனங்கள் கிட்ட சர்வே எடுக்க சொல்லியிருக்கு. 2 நிறுவனங்கள், ஓகேங்களா, 2 நிறுவனங்கள் சர்வே எடுத்திருக்காங்க. தமிழகத்துடைய நிலைமை எப்படி இருக்கு, நமக்கு சாதகமாக இருக்கா இல்லைன்னா நமக்கு பாதகமாக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. அந்த 2 நிறுவனங்கள்ல ஒன்னு 2021 தேர்தல் நேரத்துல திமுகவுக்காக வேலை பார்த்த ஒரு நிறுவனம், இன்னொரு நிறுவனம் தனியார் நிறுவனம். அந்த சர்வேல அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, சிட்டிங் அமைச்சர்கள், அப்புறம் சிட்டிங் எம்பிக்கள், அப்புறம் சிட்டிங் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுடைய தொகுதிகள்ல எப்படி இருக்கு, மக்கள் அவங்க மீது என்ன மாதிரியான அபிப்பிராயத்தை வச்சிருக்காங்க, சமுதாய ரீதியில ஒரு சில அமைச்சர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த அமைச்சர்களுக்கு அந்த சமுதாயத்துல எப்படி பெயர் இருக்கு, அவங்க எல்லாருமே அந்த அமைச்சர்களை எப்படி பாக்குறாங்க. தனிப்பட்ட செல்வாக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க கையில ஆட்சி அதிகாரம் இருக்கு. ஆட்சி அதிகாரம் இருக்கும் பொழுது இவங்க மீது மக்கள் எப்படி அவங்களுடைய நம்பிக்கை வச்சிருக்காங்க, அவங்க மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள் ரெடி பண்ணி அதை பேஸ் பண்ணி சர்வே பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி திமுக என்ற இந்த ஆளுங்கட்சி மீது மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் கேட்டிருக்காங்க. இத மாதிரியான கொஸ்டின்கள் அடிப்படையில் எடுக்கப்பட்ட சர்வே ரிசல்ட் ஆனது திமுகவிற்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை தான் கொடுத்திருக்கு. ஏன்னா நிறைய சிட்டிங் அமைச்சர்கள், நிறைய சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுடைய சொந்த தொகுதியில மக்களுக்கு பிடிக்கவே இல்லை. அந்த சொந்த தொகுதி மக்களே கடுமையான அதிருப்தியாக தான் இருக்காங்க. முக்கியமா ஆல்ரெடி இருந்த அந்த ஒரு செல்வாக்கு இருக்கு இல்லையா, அது பயங்கரமா கம்மியா இருக்கு, வீழ்ச்சியை கண்டு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் இந்த ரிப்போர்ட்டே சொல்லுது. இந்த சிச்சுவேஷன் ஆனது எலெக்ஷன் வரைக்கும் கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பா 70-80 சீட்டு கூட திமுக வின் பண்ணாது, வின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, திமுக எதிர்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரிதான் இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. 2011 தேர்தல் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா ஞாபகம் இருந்திருக்கும். அந்த நேரத்துல அதிமுக தேமுதிக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க, திரு விஜயகாந்த் அவர்கள் கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த 2026 தேர்தல்ல அதிமுக விஜய் கூட, இந்த தவெக கூட கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பா திமுகவிற்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட இருக்காது அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டுகள் திமுக தலைமைக்கு பயங்கரமான தலைவலியை கொடுத்திருக்கு. சோ இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த சொந்த தொகுதியில செல்வாக்கை இழந்திருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த கிட்டத்தட்ட 35 சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் 11 அமைச்சர்களுக்கு மறுபடியும் சீட்டு கொடுக்க முடியாது, அவங்களுக்கு தர முடியாதுன்னு திமுக தலைமை டிசைட் பண்ணியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வயசான திமுகவின் மூத்த நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த முறை சீட்டு கிடையாதாமா. அவங்களுக்கு பதிலாக அவங்களுடைய வாரிசுகள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நிறுவனங்கள் எடுத்திருக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட்டை தமிழகத்தின் உளவுத்துறை கிட்ட கொடுத்திருக்காங்க. இதை நீங்க கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைதானா அப்படின்ற மாதிரி கிராஸ் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி திமுக தலைமை சொல்லியிருக்கு. அதை நம்முடைய தமிழகத்தின் உளவுத்துறை கிராஸ் வெரிஃபிகேஷனும் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு நிறுவனங்கள் சொன்னது உண்மைதான், அவங்க சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட் ஆனது உண்மைதான் அப்படின்ற மாதிரி உளவுத்துறையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தின் உளவுத்துறையை இந்த திமுக எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க பாருங்களேன். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் திமுக பயங்கரமான மதப்புல இருந்தாங்க. நாங்க 200 தொகுதிகளை ஈஸியா அடிச்சிடுவோம், அடுத்த முறையும் நாங்க தான் ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான மிதப்புல ஓவர் கான்பிடன்ட்ல சுத்திட்டு இருந்தாங்க.
பட் இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி தான் திமுகவுக்கு ஆயிருக்கு. பாவம் தூக்கம் இல்லாம கதறிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே, இந்த விஷயங்கள் எல்லாமே திமுகவை போட்டு ஒரு சாத்து சாத்திட்டு இருக்கும் பொழுது திமுக இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள இந்த திமுக தலைமையானது ஓரங்கட்டுது. இது மாதிரி நாம ஓரங்கட்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க புரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சீனியர் தலைவர்கள் என்ன பண்றாங்க, திமுகவிற்கு எதிரான பல வேலைகளை பார்த்துட்டு வராங்க. ஏண்டா எங்களையே நீங்க ஓரங்கட்டுவீங்களா, எங்களாலதான் இந்த திமுக ஆட்சிக்கே வந்தது, இப்ப நீங்க எங்களையே ஓரங்கட்டுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திமுகவிற்கு எதிராக ஏகப்பட்ட உள்ளடி வேலைகளை பார்த்துட்டு வராங்க. சோ கண்டிப்பா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த தேர்தலானது திமுகவிற்கு உண்மையாலே ரொம்ப பயங்கரமான, கஷ்டமான, ரொம்ப டஃப்பான தேர்தலாக தான் இருக்க போகுது. வாழ்வா சாவா அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது. நீங்களே பாருங்களேன், ஒரு பக்கம் மீடியா அடிக்குது, இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள் அடிக்குது, இன்னொரு பக்கம் இத மாதிரி மக்கள் வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே திமுகவிற்கு எதிராக உள்ளடி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கத்துல இருந்தும் திமுக பயங்கரமான அடிகள் வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி திமுக எப்படி இந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்கன்னு தெரியல. கூட்டணி கட்சிகள் வேற இஷ்டத்துக்கும் டபுள் டிஜிட்ல சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சமாளிச்சு அவங்க கேட்கக்கூடிய சீட்டுகள்ல கம்மி பண்ணியோ அதிகப்படுத்தியோ, இல்லைன்னா பொட்டிகளை கம்மி பண்ணியோ அதிகப்படுத்தியோ திமுக சமாளிச்சிருவாங்க. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷரை இந்த திமுக தலைமை குடும்பம் எப்படி தாங்க போகுதுன்னு தெரியல. இந்த எலெக்ஷனை அவங்க எப்படி சந்திக்க போறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இவ்வளவு விஷயத்தையும் எப்படி இவங்க சமாளிக்க போறாங்க, எல்லாத்தையுமே சமாளிச்சு எப்படி இவங்க தேர்தல்ல நிக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.